இப்போ நான் வந்து நுரையீரல் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த கிணத்துல வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ஆயில் வந்து இப்போது காஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். வெங்காயம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது 2.5 ஸ்பூன் இருக்கும். நான் வந்து 2 நுரையீரல் எடுத்திருக்கேன். இதுலேயே மிளகு எல்லாம் போட்டுட்ருக்கேன். மிளகு, பட்டை, 2 கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த நுரையீரல் போட்டுடலாம். 2 வாங்கியிருக்கேன். இப்போ இதில் வாட்டர் ஊற்றிக்கலாம். இதிலே கொஞ்சம் தண்ணி விடுங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டிங்கன்னா போதும் தண்ணி. இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்தோடனே நிறுத்திட்டு வாட்டர் இருந்தால் டீப் ஃப்ரை கடாயில் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஆயில் ஊற்றிருக்கேன். இல்லை கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிருக்கலாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும். இது 1 ஸ்பூன் ஆயில் தான் இருக்கும். இப்போ இது வெந்துடுச்சு நுரையீரல். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
இது கொஞ்சம் கிரேவி ஆகட்டும். இது நல்லா தொக்கு ஆயிடுச்சு. இப்போது இந்த அளவுக்கு தொக்கு இருந்தால் போதும். நம்ம கொஞ்சம் வச்சுன்னு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த நுரையீரல் வந்து ஹீமோக்ளோபின் இருக்குது, அயன் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. லேடிஸ்க்கு வந்து எப்பயுமே வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கும். நம்ம இதை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது உடம்புக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து அந்த இந்த ஸ்மெல் வராது. ஒரு மாதிரி சிலருக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காது. ஆனால் இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்மெல்லே வராது. முதல்ல வேக வச்சுட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த ஸ்மெல்லே வராது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.